நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மிதிகம லசா கொலையின் சூத்திரதாரி வெளியான அதிர்ச்சி பின்னணி. சில இலங்கை பிரபலங்களுக்கு காத்திருக்கும் நெருக்கடி, அச்சத்தில் பல நடிகைகள். கொட்டும் கனமழையிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் முத்துநகர் விவசாயிகள். சர்வதேச விசாரணைகளை எதிர்க்கும் அரசு, காரணத்தை வெளிப்படுத்தியுள்ள பிரதமர். முப்பத்தெட்டு டிரில்லியன் டாலரை தாண்டியுள்ள கடன், அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். weligama பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லசா கொலை தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகளுக்கு மத்தியில் கொலை தொடர்பாக முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒரு சிப்பாய்க்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென் மாகாணத்தில் உள்ள ஒரு பெரிய பாதாள உலக கும்பலால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சிசிடிவி காட்சிகள் மூலம் கொலையாளி தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் அவரை கைது செய்ய பல சிறப்பு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை நடத்தி வருகின்றன. weligama இப்பாவல பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து மூன்று டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் உட்பட ஒரு தொகை ராணுவ உபகரணங்களை போலீசார் முன்னர் கண்டுபிடித்திருந்தனர். இந்நிலையில் லசந்த விக்ரமசேகரவே இந்த சோதனை தொடர்பான தகவல்களை போலீசாருக்கு வழங்கியதாக பாதாள உலக குழுக்கள் பலமாக சந்தேகித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த சோதனையில் கைது செய்யப்பட்ட நபர் பாதாள உலக குழுவின் தலைவரான மிதிகம ருவானின் நெருங்கிய உறவினர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. இதுவே இந்த கொலைக்கு நெருங்கிய காரணமாக இருக்கலாம் எனவும் விசாரணை அதிகாரிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.
பிரபல மாடல் அழகி piumi hansamaliயை தொடர்ந்து அதிகளவான இலங்கை பிரபலங்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்படவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கெஹல் பத்ர பத்மேவின் கையடக்க தொலைபேசியில் இருந்த சில புகைப்படங்களின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த இருபத்தி ஓராம் திகதி விசாரணைகளுக்காக பியூமி குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டிருந்தார். அங்கு அவர் பல மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இதன்போது கெஹல் பத்ர பத்மே என்ற பாதாள உலகக்குழு தலைவருடனான தொடர்பு குறித்து விசாரிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் பியூமி தனது Facebook பக்கத்திலும் இது குறித்து ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதற்கமைய பியூமி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு துபாயில் நடந்த நிகழ்வொன்றில் பத்மேவை சந்தித்ததாக கூறப்படுகின்றது. அங்கு வெள்ளையாகுவதற்கு கிரீம் வேண்டும் என கெஹல் பத்ர பத்மே கேட்டுக்கொண்டதாகவும் பின்னர் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொண்டதாகவும் பியூமி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கெஹல் பத்ர பத்மேவின் கையடக்க தொலைபேசிகளில் பல பிரபலமான நடிகைகளின் புகைப்படங்கள் இருப்பதாகவும் அந்த புகைப்படங்களில் உள்ள நடிகைகள் எதிர்காலத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் கொட்டும் கனமழையிலும் இன்று முப்பத்தி எட்டாவது நாளாக தொடர் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கனமழை காரணமாக மழையில் நனைந்து குறித்த விவசாயிகள் தங்களது விவசாய நிலம் சூரிய மின்சக்தி உற்பத்திக்கு வழங்கப்பட்டதை அடுத்து அதனை மீள பெற்றுத்தரக் கோரி சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ச்சியாக திருகோணமலை மாவட்ட செயலகம் முன் முன்னெடுத்து வருகின்றனர். இது தொடர்பில் விவசாயிகள் தெரிவிக்கையில், மழைக்காலங்களில் நனைந்து போராடுவதை நடப்பு கால அரசாங்கம் ரசிக்கிறதா? எங்களுக்கான தீர்வை இப்படித்தான் தருவோம் என்பதை எழுத்து மூலமாக அறிவித்தால் என்ன? இதற்கு முன்னர் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவ்வளவு அதிகாரிகளுக்குழுக்கும் சொல்லப்படும் விடயங்கள் சாத்தியமில்லை. நம்பியே இங்கு மழையில் நனைந்து தீர்வு கேட்கிறோம். எமது கஷ்டத்தை உணருங்கள் என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். அதே நிலையில் கைக்குழந்தைகளுடன் பெற்றோர்கள் வறுமையில் வாடுகின்றனர். அரசியலுக்காக அல்ல, விவசாய பட்டியலை உரிய திணைக்களத்தில் பெற்று தீர்வை பெற்றுத் தருவீர்கள் என காத்திருக்கிறோம் என தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்கள் குறித்த வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலேயே சர்வதேச விசாரணைகளை அரசாங்கம் எதிர்க்கின்றன என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெற்ற வாய்மொழி மூல வினாக்களுக்கு பதில் வழங்கும் போதே பிரதமர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அரசாங்கம் உடன்படவில்லை. நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டு மக்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை தேசிய நெறிமுறைகளின் ஊடாக உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம். வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும். அந்த செயன்முறையானது உள்ளக செயற்பாடுகளுக்கு இடையூறாக அமையும். இந்த விடயங்களின் அடிப்படையிலேயே சர்வதேச விசாரணைகளை அரசாங்கம் எதிர்க்கிறது. அந்த வகையில் நம்பகமான உள்நாட்டு பொறிமுறையினூடாக பொறுப்புக்கூறல் செயற்பாடுகளை முன்னேற்றுவதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என பிரதமர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் தேசிய கடன் முப்பத்தி எட்டு டிரில்லியன் அமெரிக்க டொலர்களை தாண்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்கா திரைசேரி நாட்டின் நிதி குறித்து அதன் சமீபத்திய அறிக்கையில் இந்த அதிர்ச்சியூட்டும் தகவலை வெளியிட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தில் அரசாங்க செலவீனங்களும் வருவாய்களுக்கும் இடையிலான இடைவெளி வேகமாக விரிவடைந்து வருவதால் அமெரிக்காவின் தேசிய கடன் முப்பத்தி எட்டு டிரில்லியன் அமெரிக்க டொலர்களை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கடன் தொகையின்படி ஒவ்வொரு அமெரிக்கர்களும் ஒரு லட்சத்து பதினோராயிரம் அமெரிக்க டொலர்கள் கடன் உள்ளது. அத்துடன் உலகின் வல்லரசு நாடான அமெரிக்காவில் ஏற்கனவே பொருளாதார மந்தநிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அந்நாட்டின் தேசிய கடனும் வரலாறு காணாத அளவில் உயர்ந்திருப்பது தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.